என்னடா தம்பிங்களா, முட்டை தோசை சாப்பிட்டீங்க தானே? போய் படுக்கலாமே கவினு. ராஜு, டைகர், சோக்கி, நவீன், ரோசி. அங்கே பாருங்கள், வெண்பட்டு, கரடி, குட்டி தம்பி எல்லாம் தூங்காமல் இந்நேரத்துக்கு தான் செம விளையாட்டு விளையாடுவாங்க. இனிமேல் தான் ஆட்டம் களை கட்டும். எது வரைக்கும் தெரியுமா? 11, 12 மணி வரைக்கும் ஆட்டம் களை கட்டும். இன்றைக்கி மழை இல்லை, நல்ல வேளை. மழை பெஞ்சிருந்தால் கம்முன்னு படுத்துருவாங்க. ஆனால் இருக்கிறதுலே ரொம்ப அமைதியான பையன் இவன் தான். இவன் தான் குட்டி தம்பி. ரொம்ப நல்ல பையன். அவன் பாட்டுக்கு சாப்பிட்டு கம்முன்னு படுத்துக்குவான். இருக்கிறதுலே செம வாண்டுங்க, குறும்பு செய்கிறவங்க இவங்க தான். ரொம்ப குறும்பு. வெண்பட்டு கூட நல்ல பாப்பா. வெண்பட்டு சாப்பிட்ட உடனே அமைதியாக படுத்துட்டாங்க பாருங்கள். நல்ல பாப்பா. கரடி வந்து ரோட்டில் யாராவது போனால் ஒரு வழி பண்ணலான்னு பார்த்துட்ருக்காங்க. ஆனால் ரெண்டே ரெண்டு பிள்ளைங்க நாட்டில் ரொம்ப நல்ல பிள்ளைங்க இருக்காங்க பாருங்கள். ரொம்ப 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 நல்ல பிள்ளைங்க யாருன்னா இவங்க மட்டும்தாங்க. யாருன்னு தெரியுமே உங்களுக்கு? நம்ம மகி சுகி தான்.